ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நான் பருப்புஞ்சோறு தான் செய்ய போகிறேன். நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சியிலெல்லாம் இது ஃபேமஸான சாப்பாடு பருப்புஞ்சோறு. இன்றைக்கி பாப்பாங்களுக்கெல்லாம் வைக்கலான்னு வச்சுட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இதில் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய், 2 பெரிய வெங்காயம், 4 தக்காளி, மல்லி இலை, புதினா இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி, மிளகாப்பொடி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி பச்சை வாசனை போனோமே தண்ணி ஊற்றி இப்போ கொதிக்க வச்சுருக்கிறேன். இப்போ நான் அரிசியும் பருப்பையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். இது அரை கிலோ அரிசி இருக்கும். அதுக்கு தேவையான ஒரு கிளாஸ் பருப்பு கொஞ்சம் நேரம் ஊறட்டும். தண்ணி கொதித்ததுமே நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? செம வாசனையாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியானது. சாப்பாடு வைக்கிறதுக்கு பருப்புஞ்சோறு சாப்பாடு ரொம்ப ஈஸியாக வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நான் அரிசியும் பருப்பும் போட போகிறேன்.
இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இன்றைக்கி நான் பருப்புஞ்சோறுக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை கிரேவி தான் செய்ய போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, உருளைக்கிழங்கு வறுவல் எல்லாமே நல்லாயிருக்கும் பருப்புஞ்சோறுக்கு. நீங்களும் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் மூடி வைக்க போகிறேன். மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வெந்ததுமே தம்மு போட்டுக்கலாம். இப்போ மூடியை திறந்து பார்க்கலாம். வாவ், பருப்புஞ்சோறு ஆல்மோஸ்ட் ரெடியாக போகுது. தண்ணி வற்றிடுச்சு. இப்போ தம்மு போட போகிறேன். பருப்புஞ்சோறு வந்து நம்ம சாதா ரைஸில், பிரியாணி ரைஸில், பாஸ்மதி ரைஸ் இதில் எல்லாமே வைக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்க போகுது. குக்கர் மூடி ஒரு விசில் விட்டதுமே விசில் அடங்கினதும் நான் எடுத்துட்டேன். செம்மையாக வந்திருக்குது பார்த்தீங்களா? ஒன்றுக்கு ஒன்று ஒட்டவே இல்லை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.